எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் தேவனை நாம் சேவிக்கவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய விசுவாச வாழ்க்கையில, விசுவாச ஓட்டத்தில நாம் தொடர்ந்து தேவனுக்கு என்று சொல்லி சாட்சிகளாய் வாழ வேண்டியவர்கள். இன்றைக்கு அநேகர் கிறிஸ்தவ வாழ்க்கையில ஓடிய ஓட்டத்தை அநேகர் நிறுத்தி விட்டார்கள். அநேகர் தங்கள் ஓட்டத்தை தாங்களே கெடுத்து விட்டார்கள். இன்றைக்கு அநேக நேரங்களில் நாம் பார்க்கிறோம், அநேக தேவ பிள்ளைகள் விட்டு வந்த பாவங்களிலே மறுபடியும் சிக்கப்பட்டு விழுந்து போகிறதையும், இன்றைக்கு அநேக நேரங்களிலே காற்றிலே அலைப்படுகிற அலைகளைப் போல அங்கும் இங்கும் அங்கே தேவனை தேடித் திரிகிறதையும், இல்லாவிட்டால் நல்ல சபைகளை தேடித் திரிகிறதையும், நல்ல ஊழியர்கள் யாராவது இருக்கிறார்கள் என்று தேடித் திரிகிற ஒரு பரிதாபமான கிறிஸ்தவ உலகத்திலே இன்றைக்கு அநேகரை நாம் பார்க்கக்கூடியதாய் இருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, நானும் நீங்களும் நாம் அழைக்கப்பட்ட இடத்திலே உறுதியாயிருக்கவும், நம்முடைய அழைப்பிலே உறுதியாயிருக்கவும், தேவன் கொடுத்த அபிஷேகத்திலே உறுதியாயிருக்கவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு அநேக நேரங்களிலே துருபதேசங்கள் சபைகளை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. ஊழியர்கள் பலர் தங்களுடைய உண்மைகளை இழந்து கொண்டு போகிறதை பார்க்கிறோம். அவர்கள் தங்களுடைய உத்தமத்திலே நடவாமல் சத்தியத்தை விட்டு விலகி போகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு பணத்துக்காக பலர் பணிகளை அங்கு விற்று போடுகிறார்கள். பணத்துக்காக தங்களுடைய நற்பெயர்களை கெடுத்துக் கொள்கிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் நாம் பகுத்து ஆராய்ந்து அறிந்து நம்முடைய விசுவாசத்திலே நாம் ஜீவிக்க கற்றுக்கொள்ள வேண்டியதா இருக்கிறது. வேதத்தில ஒரு பகுதியை நான் கவனிக்கிறேன். 1 தீமோத்தேயுவின் புத்தகம் 2வது அதிகாரத்தில 19வது வசனத்துல பவுல் சொல்லுகிறார், சிலர் இந்த மனச்சாட்சியை தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். தங்களுடைய மனச்சாட்சியிலே சூடுண்ட அநேக பொய்யர்கள் கடைசி காலத்துல தோன்றுவார்கள். கள்ள கிறிஸ்துக்கள், அப்படி கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள், அப்போஸ்தலர்கள், பொல்லாத வேலையாட்கள் தங்களுடைய சுய இச்சைகளை நிறைவேற்றுவதற்கு அங்கே தந்திரமான உபதேசங்களை உபதேசிக்கிற போது அநேகர் அதில் சிக்கப்பட்டு விழுந்து போகிற ஒரு காலத்தை நான் பார்க்கக்கூடியதாய் இருக்கிறது. ஆகவே தான் பவுல் சொல்லுகிறார், சிலர் அங்க நாங்க பார்க்கிறோம், நல் மனசாட்சியை தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தி விட்டார்கள். அவர்களில் சிலரை சுட்டி காட்டுகிற போது சொல்லுகிறார், இமேனையும் அலெக்சாண்டரும் அப்படிப்பட்டவர்கள். இவர்கள் பவுலோடு இருந்த ஊழியர்கள், தேவனை பின்பற்றினவர்கள். ஆனால் தங்களுடைய விசுவாச கப்பலை சேதப்படுத்தி விட்டார்கள். தங்களுடைய நற்சாட்சிகளை இழந்து விட்டார்கள். கிறிஸ்து கொடுத்த அழைப்பை இழந்து விட்டார்கள். அழைக்கப்பட்ட இடத்தை தவற விட்டு விட்டார்கள். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? ஆண்டவர் உங்களை அழைத்த அழைப்பிலே நிற்கிறீர்களா? உங்களுடைய விசுவாசத்திலே நிற்கிறீர்களா? அல்லது பணத்துக்காகவோ உலக புகழ் பேருக்காகவோ நீங்கள் உங்களுடைய விசுவாசத்தை அங்கே கப்பலை உடைத்து போடுகிறீர்களா? உங்கள் மனச்சாட்சியை உடைத்து விட்டு இல்லாட்டி தள்ளிவிட்டு நீங்கள் கடவுள் கர்த்தருடைய கற்பனைகளை விட்டு விலகி விடுகிறீர்களா? எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நானும் நீங்களும் கிறிஸ்துவை நம்முடைய உத்தமத்தோடும் உண்மையோடும் பின்பற்ற வேண்டியவர்கள். ஆகவேதான் கடைசி மட்டும் நாம் அழைக்கப்பட்ட அழைப்பிலும் அழைக்கப்பட்ட இடத்திலும் தேவன் கொடுத்த அபிஷேகத்திலும் அங்கே உறுதியாயிருக்க கற்றுக்கொள்வோம், தீர்மானிப்போம். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற தகப்பனே, ஒரு பயங்கரமான கிறிஸ்தவ உலகத்தை பார்க்கிறோம். துருபதேசங்கள், வேற்றுமையான உபதேசங்களுக்குள்ள அநேகர் சிக்கப்பட்டு இழுப்புண்டு போகிறதை பார்க்கிறோம். பணத்துக்காக பலர் பணிகளை இழந்து போகிறார்கள், தங்கள் ஸ்தானத்தை இழந்து போய்விடுகிறார்கள். பதவிகளையும் ஆண்டவரே பெருமைகளையும் தேடி இன்றைக்கு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்திக் கொள்ளுகிற நேரம், தேவனே, நாங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பிலும் அழைக்கப்பட்ட இடத்திலும் நீ கொடுத்த அபிஷேகத்திலும் உறுதியாயிருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால் இந்த வார்த்தைகளை கேட்கிற தேவ பிள்ளைகள் கூட தங்கள் அழைப்பில உறுதியாயிருக்கட்டும். அன்பின் கரத்துக்குள்ளும் பிள்ளைகள் ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் விசுவாசமாகிய வாழ்க்கையை அங்கே காத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.